ஆண்ட பரம்பரை அடிமையாகாது, வீர தமிழினம் வீழ்ந்து போகாது, மான தமிழினம் இனி மண்டியிடாது என்பதை உரக்கச் சொல்லும் முழக்கமாக தமிழை வாழ வைப்போம், தமிழரையே ஆள வைப்போம். வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம். அது எமது இனத்தின் பெருமை. இனி எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம். அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை.